Hello my dear friends, welcome back to M S love P H channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? திரும்பவும் நாங்கள் பீச்சுக்கு தாங்க போயிருந்தோம். எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரே மாதத்தில் ரெண்டு வாட்டி பீச்சுக்கு கூப்பிட்டு போயிருக்காரு. கிட்டத்தட்ட பத்து வருஷமாக பீச்சுக்கு போனதே கிடையாது. ஸோ ரொம்ப ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயந்தான். ஸோ எல்லோரும் நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு பார்த்திங்கன்னா நைட் பீச்சுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எப்போ பார்த்தாலும் கூப்பிட்டு போகிறாரு. சரியாக பார்க்கவே முடியலன்ற மாதிரி இருக்குது. இந்த பீச்சும் அப்படி தான் இருந்துச்சு. பட் இதில் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய விஷயம் நிறைய இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா my favourite coffee tea தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மணலில் பார்த்தீங்கன்னா அப்படியே சூடு பண்ணி பாலை அதுக்கப்புறம் வந்து நல்லா ஷேக் பண்ணி அந்த பார்த்தீங்கன்னா மண் கிளாஸில் கொடுக்குறாங்க. நான் வந்து எனக்கு தெரியாது, நான் வெளியெல்லாம் எங்கேயும் போனது இல்லைல்ல. ஸோ அதனால் எனக்கு வந்து அந்த கிளாஸை வந்து நான் குடிச்சிட்டு ரிட்டன் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். அம்மா இது வந்து ரிட்டன்லாம் வந்து கொடுக்கக்கூடாது, ஒருத்தவங்க யூஸ் பண்ணது அவ்வளோதான், நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடணுன்ட்டாங்க. எனக்கு ஒரே சந்தோஷம். அந்த கிளாஸ் பார்க்கும் போதே ஆசையாக இருந்துச்சு. வீட்டுக்கு வேறு எடுத்துகிட்டு போன்ட்டாங்களா, அது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் பசங்க எல்லாம் வந்து இந்த ஊஞ்சலில் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாயாம். அக்காவோட பெரிய பொண்ணு மட்டும் அந்த குதிரை மேலே உட்காந்துக்கிட்டா. உள்ளே பார்த்திங்கன்னா ஊஞ்சல் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா, அதுக்கப்புறம் அக்கா பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு ஜோ, அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் பொண்ணு. ஸோ எல்லோரும் மூணு பேரும் உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. ரோஸ் கலர் பாவாடை தெரியுதுங்களா? அந்த செக்ஷனில் தான் நம்ம ஆளுங்க எல்லாம் இருக்காங்க. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நான் ஸ்லோவாக வீடியோ காட்டுறேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றிச்சு. என் பொண்ணு பயப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா அவள் மம்மி ஒரு சுவாரஸ்யமாகவே இல்லை மம்மி அப்படின்றா இறங்கி. அதுக்கப்புறமா பீச்சில் போய் கொஞ்ச நேரம் விளையாடணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நிறையா ஷார்ட்ஸ் எடுத்தேன். சுத்தமாக வந்து என் ஃபோன் வந்து கிளாரிட்டியே இல்லை. ரொம்ப ஓல்டு மொபைலில் தான் நான் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அது வந்து என்னென்னா வெளிச்சமே தெரியல. நிறையா பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடி ஆடி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் தெரியவே இல்லை. அப்படியே நாங்கள் வந்து பீச்சை என்ஜாய் பண்ணிவிட்டு போன வாட்டி பீச்சுக்கு போகும்போதும் ஆஃப் அன் ஹவர் தான், இந்த வாட்டி பீச்சுக்கு போகும்போதும் ஆஃப் அன் ஹவர் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கடை தெருவுலலாம் நிறையா வாங்கிட்டு இந்த வாட்டியும் லைட் ஹவுஸை பார்க்க முடியல. தூரத்துலேருந்து வீடியோ எடுத்திருக்க பாருங்க, அவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டைமில் தான் கூப்பிட்டு போனார். ஸோ அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு திரும்ப ரிட்டன் வந்துட்டோம். டாட்டா பாய்.